அன்னைக்கு கூட நான் எங்கள் அப்பா கங்கை அமரன் எடுத்து பேசினேன். அவருடைய சாதனையெல்லாம் அளப்பரியது. நிறைய சாதனையாளர்களை நம்ம கவனிக்க தவறிடுறோம். பெரிய நிலவு வெளிச்சத்தில் சின்ன சின்ன நட்சத்திரங்கள் மறைந்து போகிற மாதிரி ஆயிடுது. அதில் அதில் ஒருத்தர் நம்ம அண்ணன் சபேசன் முரளி. அவங்க ரெண்டு பேரும் வந்து பல் மிகச்சிறந்த படங்களுக்கு பின்னணி இசை. ஏன்னா தே சேரனும் பணியாற்றியிருக்கிறார், அவங்களோட நானும் பணியாற்றியிருக்கிறேன். அவருடைய பாரதி கண்ணம்மா அவங்களுக்கு தெரியும், பல படங்களுக்கு அவங்க இசையமைச்சிருக்காங்க. அப்போ இசைக்கோர்ப்பில் அவங்களுக்கு இருக்கிற அசாத்திய ஆற்றலை நீங்கள் உடனிருந்து பணியாற்றும் போது தான் தெரியும், பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கலைஞர். அவருக்குரிய மதிப்புங்கிறது சமூகம் வழங்காமல் இருக்கலாம். இன்னும் எங்களை போன்ற பிள்ளைகள் மனதில் வச்சு போற்றணும் இல்லையா? அதுதான் அது. அது இந்த இதில் நமக்கு பெரிய துயரம் இது இருக்குது, பெரிய துயரம் தோய்ந்த வரலாறு தான்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.